விமானம் ஒன்று பறப்பதற்கு ஆயத்தமாக மேலெழுந்த போது தீப்பிடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் சிகாகோவின் ஒஹேர் சர்வதேச விமான நிலையத்திலேயே இந்த பயங்கர சம்பவம் நடந்துள்ளது. United airlines விமானமானது சியாட்டில் நகருக்கு புறப்பட்ட போது திடீரென்று தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது கண்டுபிடிக்கப்பட்டது. இதன்போது பயணிகள் அனைவரும் அல்லோல கல்லோலப்பட்டுள்ளனர். குறித்த விமானம் ஓடுபாதையில் சென்றபோது அதன் என்ஜினில் திடீரென்று கரும்புகை வெளியேறி தீப்பிடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானத்தின் இறக்கைகளில் ஒன்றிலிருந்து புகை வெளியேறியமையால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதை அடுத்து விமானம் நிறுத்தப்பட்டு அதிலிருந்து 148 பயணிகள் மற்றும் 5 பணியாளர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். உடனே தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டதாக கூறப்படுகின்றது. விமானம் மேலெழும்புவதற்கு முன்னர் இந்த நிலைமை கண்டுபிடிக்கப்பட்டதனால் பயங்கர விபத்து சில நிமிடங்களில் தடுக்கப்பட்டிருப்பதாக விமான நிலைய அதிகாரி ஒருவர் ஊடகங்களிடம் கூறினார். விமானம் மேலெழும்புவதற்கு முன்னர் இயந்திரம் தீப்பிடிக்கும் சம்பவமானது அரிதாகவே நிகழ்வதாகவும் இதற்கு என்ன காரணம் என்று கண்டறிவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அண்மைய நாட்களில் விமான விபத்துக்கள் தொடர்பான செய்திகள் பரவலாக இடம்பெற்று வருவதனால் பொதுமக்கள் மத்தியில் ஒருவித அச்சநிலை காணப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.